அமெரிக்காவில் கிரீன் கார்டுகளுக்கான விதிகளில் ஏற்படும் மாற்றம் இந்திய வம்சாவளி குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. வழக்கமாக, அங்கு வேலைகள் மற்றும் வணிகங்களைச் செய்யும் வெளிநாட்டினர் கிரீன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும்போது அந்த குடும்பங்களில் உள்ள 21 வயதுக்குட்பட்ட திருமணமாகாத குழந்தைகளுக்கு கூட குழந்தை நிலை பாதுகாப்புச் சட்டத்தின் கீழ் கிரீன் கார்டு வழங்கப்படுகிறது. இதற்காக பல ஆண்டுகளாக விண்ணப்பிக்கும் நேரத்தில் வயது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்போது டிரம்ப் அரசாங்கம் அவர்களின் கிரீன் கார்டு விண்ணப்பத்தை அங்கீகரிக்கும் நேரத்தில் வயதை கணக்கில் எடுத்துக்கொள்ளும் வகையில் மாற்றங்களை செய்துள்ளது. கிரீன் கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு இந்த விதி பொருந்தும். இது இந்திய வம்சாவளி மக்களுக்கு, குறிப்பாக EB2 மற்றும் EB3 பிரிவுகளில் உள்ள இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். அமெரிக்காவில் கிரீன் கார்டு வழங்க அவர்கள் பல ஆண்டுகள், சில நேரங்களில் பல தசாப்தங்கள் கூட காத்திருக்க வேண்டும் சூழல் ஏற்படுகிறது. விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு வழங்கப்படும் நேரத்தில் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளின் வயது அதிகரிக்கிறது. பலர் 21 வயதை கடக்கின்றனர். இதன் விளைவாக அவர்களுக்கு கிரீன் கார்டு வழங்கப்படுவதில்லை. அவர்கள் தங்கள் சட்டப்பூர்வ நிரந்தர வாழ்விட அந்தஸ்தை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். அவர்கள் F1 மாணவர் விசாவிற்கு மாற வேண்டும் அல்லது தற்காலிக வாழ்விடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் புளோரிடாவிற்கு H2A விசாவில் வேலைக்காக வந்த ஒருவர் அந்த நிறுவனத்தில் சேராமல் வேறு இடத்திற்கு சென்றுவிட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அந்த நபர் அடையாளம் காணப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.